Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான தெய்வ மாதம் மார்கழியுடைய 8ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை மார்கழி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய திங்கக்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமியானது ரொம்பவே சிறப்பான ஒரு நாளாக சொல்லப்படுது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி இல்லை, தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. பௌர்ணமி பின்னாடி வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேய்பிறை. பௌர்ணமி பின்னாடி வரக்கூடிய இந்த தேய்பிறையில் வரக்கூடிய மார்கழி அஷ்டமி ரொம்பவே விசேஷமான அஷ்டமியாக சொல்லப்படுது. நம்மளுடைய வாழ்க்கை வளமாக வாழ நாளைய தேய்பிறை அஷ்டம திதி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தேய்பிறை அஷ்டம திதியில் இந்த ஒரு வழிபாடு நீங்கள் அனைவரும் செய்யும்போது உங்களுடைய தலையெழுத்து மாறும். நாளைய தேய்பிறை அஷ்டம திதி வழிபாடு இந்த ஒரு கனியை வைத்து செய்யணும். அது என்ன கனி, அதை வைத்து செய்யறதுனால எப்படி நம்ம வாழ்க்கை வளமாக வாழ முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருமே வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாமல் வளமாக வாழணுங்கிறது தான் நினப்போம். நம்ம வளமாக வாழணுன்னா கண்டிப்பாக அதுக்கு தெய்வத்துடைய அனுக்கிரகம் தேவை. தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும். கிரகங்களால் ஏற்படக்கூடியதெல்லாம் சமாளிப்பதற்கு நமக்கு தெய்வ சக்தி தேவை. அதுவும் தெய்வ சக்தியை ரொம்ப சிறப்பான நாட்களில் நாம் சிறப்பு விஷயங்கள் செய்யும்போது ஈஸியாக நாம் பெற முடியும். அந்த வகையில் மார்கழி மாதமே ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பு தான். அதுலேயும் ஒவ்வொரு திதியும் பயங்கரமான சிறப்பு தான். அதில் அஷ்டமி ரொம்ப பயங்கரமான ஒரு நாளாக கருதப்படுது. அஷ்டமி ஆக்சுவலிங்கிறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரணமாக கடந்துடுறோம். ஆனால் அஷ்டமி சாதாரண நாள் கிடையாது. நம்ம விதி மாறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் அஷ்டமி. அஷ்டம திதியில் பைரவர் வழிபாடு தான் ரொம்ப விசேஷம். பைரவர் வந்து எல்லா சிவன் கோவில்லையும் ஈசான்ய மூலையில் இருப்பார். கோவிலை காக்கக்கூடிய காவல் தெய்வமாக விளங்குறவர் பைரவர் தான். நம்மளுடைய வாழ்க்கையில கண் கண்ட தெய்வமாக நமக்கு எல்லா பாதுகாப்பையும் அளிக்கிறவர் யாருன்னா பைரவர் என்று சொல்லப்படுது.
கோவிலை காக்கக்கூடிய பைரவரை நாம் வணங்கும் போது அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் நம்மளை காப்பாற்றுவார். ஸோ பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள்னா அஷ்டமி என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி அஷ்டமி வரக்கூடிய நாள் அன்னைக்கு பைரவரை யார் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு பைரவருடைய அருளால் கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லப்படுது. அதனால் பைரவர் வழிபாடு செய்கிறது நாளைய திங்கட்கிழமை ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப முக்கியமான பைரவர் வழிபாடு இந்த முறையில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி வாங்க, பைரவர் வழிபாடு எப்படி பண்ணலாம், என்ன முறையில் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக சில மாதங்களில் வரக்கூடிய சில நாட்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த வகையில் நாளை தினம் வரவிருக்கக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியானது பைரவருக்கு உகந்த திங்கட்கிழமையோடு சேர்ந்து மார்கழியில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது வராகி அன்னைக்கு உகந்த அசட நவராத்திரியோடு இந்த அஷ்டம திதி வந்திருக்கிறது இரட்டிப்பு பலனை கொடுக்குது. வராகி தாயார் தான் இப்போ ரொம்ப ஃபேமஸாக எல்லா இடங்கள்லையுமே இருக்கிறாங்க. அந்த வராகி தாயாருக்கு உகந்த ஒரு மார்கழியில் நாளைய தேய்பிறை அஷ்டமி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுது. ஸோ இந்த விசேஷமான நாளில் செல்வ வளத்தை நீங்கள் உயர வேண்டும் என்றால் நாளை தினம் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வது, இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். நாளை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இந்த பரிகாரம் செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் பைரவர் சன்னிதானம் இருக்கும். அந்த சன்னிதானக்கு சென்று இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாங்க என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். நாளை நாள் காலையிலேயே இந்த பரிகாரத்தை செய்தாலும் சரி, மாலையில் பரிகாரம் செய்தாலும் சரி, உங்களுக்கு டைம் எப்படி கரெக்டாக இருக்கோ அந்த டைமில் வந்து இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. பரிகாரம் செய்கிறது கோவிலில் தான் செய்யணும். அதுவும் சிவன் கோவிலில் தான் செய்யணும். சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னிதானத்துக்கு சென்று அங்கு 2 மண் அகல் விளக்குகள் வாங்குங்க. அந்த 2 மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெயோ நெய்யோ இருக்கிற மாதிரி வாங்குங்க. வாங்கி அதில் திரி போட்டு விளக்கேற்றி பைரவரை அங்கு மனதார உட்காந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. மனதார உட்காந்து பிரார்த்தனை செய்யணுங்க. மனதார உட்காந்து பிரார்த்தனை செய்யுங்க. வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பிரார்த்தனை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் பைரவரை நாளை நாள் நீங்கள் கோவிலுக்கு தரிசனம் பண்ண செல்லும்போது வீட்டில் இருந்து செவ்வரளி பூ கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க. கூட நெல்லிக்காய் 8, செவ்வாழை பழம் 8 இந்த எண்ணிக்கையில் இதை ரெண்டையும் வாங்கி எடுத்துகிட்டு போங்க.
நெல்லிக்காயையும் செவ்வாய் பழமையும் ஒரு தாம்பூல தட்டில் வைத்து பைரவருடைய பாதத்தில் வந்து வைத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. இல்லை உங்கள் வீட்டில் யாருக்கு ரொம்ப பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுதோ அவங்க பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. நாளை நாள் மண் அகல் விளக்கு கோவிலில் போடுறது வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இந்த 2 பொருளை எடுத்துகிட்டு போய் தட்டில் வைத்து அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப முக்கியம். நெல்லிக்காய் 8, செவ்வாழைப்பழம் 8 இந்த எண்ணிக்கையில் வாங்கி எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போனதை ஒரு தாம்பழ தட்டில் வைத்து பைரவருடைய பாதத்துக்கு முன்னாடி வந்து வைத்து உங்களுடைய பெயரையோ இல்லை உங்கள் வீட்டில் யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்க பெயரை சொல்லி அர்ச்சனையானது செய்யணும். அதுக்கப்புறம் அர்ச்சனை செய்து முடித்ததுக்கு பின்னாடி அந்த நெல்லிக்காயையும் வாழைப்பழத்திலையும் இருந்து ஒவ்வொன்று நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக எடுத்துக்கொள்ளுங்க. அதை வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் பகிர்ந்து சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய அந்த செவ்வாழைப்பழம் நெல்லிக்காயை அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பைரவருடைய பெயரை சொல்லி தானமாக கொடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா செல்வ செழிப்பில் உயர்வீங்க. செல்வ செழிப்பில் உயர வேண்டும் என்று நினைத்து இந்த தானத்தை நீங்கள் செய்கிறதுனால கண்டிப்பாக இந்த தானம் உங்களுக்கு செல்வ செழிப்பை உயர்த்தும். இந்த தானத்தை நாளை நாள் செய்வதால் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த தானத்தை கொடுக்கறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு புண்ணியம். இந்த தானத்தை பெற்றவர்களுக்கும் நல்லது நடக்கும், கொடுக்கக்கூடிய உங்களுக்கும் நல்லது நடக்கும். இந்த வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை தீர்த்து வைக்கும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. அதுவும் நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை ராகு கால நேரத்தில் இதை செய்தீங்கன்னா ரொம்ப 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 விசேஷம். இந்த நேரத்தில் நான் சொன்ன பரிகாரத்தை செய்வது சிறப்பான பலனை வந்து தரும். அந்த பைரவ சன்னிதானத்திலேயே அமர்ந்து பைரவருடைய மந்திரம், பைரவருடைய அஷ்டகம் சொன்னால் இன்னும் சிறப்பு. பைரவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்து உங்களுக்கு எங்களுக்கு அதெல்லாம் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் ஸ்வர்ணகேஷ்ண பைரவரே நமக இல்லைனா பைரவரே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மட்டும் ஞாபகம் வைத்து 108 முறை சொல்லுங்க. இதை நீங்கள் பண்ணாவே பைரவர் அஷ்டகம் சொன்ன பலனை பெற முடியும். கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காந்து இந்த மாதிரி மந்திரம்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீடு திரும்புங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்து சீக்கிரம் சரியாகும். இப்படி நீங்கள் நாளை நாள் பைரவரை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் என்று ஜோதிடத்திலே வந்து சொல்லப்படுது. நாளைய தேய்பிறை அஷ்டமி என்பதால் நீங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்திலெல்லாம் வளர்ந்து மேலே செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தானத்தை பண்ணிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு வீடு வந்துடுங்க.
அஷ்டலக்ஷ்மி ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து பைரவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் நல்லது நடக்கும். நாளை தினத்தை யாரும் தவற விட வேண்டாம். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம், இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து செய்யலாம், உங்களோட விருப்பம். நாளை நாள் ஆனால் இந்த மாதிரி முறையில் செய்யணும். நெல்லிக்காய், வாழைப்பழம் இது ரெண்டில் நம்ம தலைவிதி மாறும். கண்டிப்பாக இதை நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இந்த தாள்கள் இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கணும், அவங்களும் இது மாதிரிலாம் செல்வ வளத்தை பெருக்குவதற்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் என்ன செய்யலாம் அப்படிங்கிற இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.